யாருமே வீடு வீடா போய் ஓட்டு கேட்டோ இல்ல செலவு பண்ணிய வெற்றி பெறக்கூடிய சூழ்நிலை இல்லை. ஆனால் இதெல்லாம் உணர்ந்த நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பண்ணார் தெரியுங்களா? தமிழகத்தில் உள்ள அனைத்து உள்ளாட்சிகளிலும், அது தாம்பரம் மாநகராட்சியா இருந்தாலும் சரி, குன்றத்தூர் நகராட்சியா இருந்தாலும் சரி, மாங்காடு நகராட்சியா இருந்தாலும் சரி, உள்ளாட்சி மன்றத்திலும் ஒரு மாற்றுத்திறனாளிக்கு ஒரு வாய்ப்பை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால், குழந்தைகளுக்காக சிந்திக்கிறார், சாதி சமய வேறுபாட்டை களைவதற்காக சிந்திக்கிறார், மாற்றுத்திறனாளிக்காக சந்திக்கிறார். அடுத்தது, இப்ப பசங்க எல்லாம் நிறைய பேர் படிச்சு வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் எடுத்துன்னு போய் அழகா சொல்ற மாதிரி ஓல்டேஜ் ஹோம் சொல்லி எடுத்து போய் விட்டுறானுங்க. இல்ல பிள்ளைங்க யாராவது கொஞ்சம் தண்ணி கிண்ணிக்கு அடிமை ஆகிட்டோ, இல்லைன்னா பொருளாதார சூழ்நிலையில பெத்தவங்களை பாத்துக்க முடியல, நடு ரோட்ல விட்டுறானுங்க. வயசானவங்க அந்த வயசு வரைக்கும் இந்த ஆட்சி தாயுமாக தந்தையுமாக இருந்து நான் இரண்டாயிரம் ரூபாய் தருகிறேன் என்ற திட்டத்தை வழங்கியிருக்கிறார் என்று சொன்னால், குழந்தை அப்பா அம்மா இல்லாத குழந்தைகளுக்கும் இது அவங்களுக்கான ஆட்சி. அடுத்தது, எல்லாருமே தந்தை பெரியார் அவர்களுடைய வாழ்நாள் லட்சியமாக கருதப்பட்ட அனைத்து சாதியினரும் அச்சராகணும்னு சொல்லிட்டு தந்தை பெரியார் அதற்கான மட்டும் இல்ல, அதுக்கு ஒரு செலவும் ஆகும், ஒரு நீண்ட கால உழைப்பு எல்லாம் ஆகும். உடல் வலிவோடும் பொருளாதார பலத்தோடு உள்ளவங்க எல்லாருமே உள்ளாட்சி மன்ற தேர்தலில் நிக்கலாம். முன்னாடி அனகாபுத்தூர் நகராட்சியா இருக்கும் போது கூட சின்ன வார்டா இருக்கும், ஒரு ஆயிரம் ஓட்டு ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு உள்ள பகுதியா இருக்கும். ஆனா இன்றைக்கு தாம்பரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட எழுபது வார்டுகளிலும் ஓட்டு போட்டோம். முதல்வராக நம்முடைய அண்ணன் மு க ஸ்டாலின் அவர்களை கொண்டு வந்தோம். உதயசூரியன் சின்னத்துல ஓட்டு போட்டீங்க. அவர் என்ன நல்லா செஞ்சான்னு சிலதெல்லாம் நான் இங்க சொல்லி.